கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபக்ஷிதம் மாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். விநாயகர் அகவல். சீதக்கலப செந்தாமரைப்பும் பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பரக்கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரம் அஞ்சு கரமும் அங்குசபாசும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு உயமும் மூன்று கண்ணும் மும்முத சுவடும் இரண்டு செவியும் இறங்கு பொன்மொழியும் திரண்ட முப்பொறி நூற்றி கொழலி மார்பு சப்பதங்கடந்த துரிமை துரியமெஞ்ஞான அப்புதம் ஈன்ற கற்பக களிலே முப்பழ நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்தி திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தினில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமது பொருளென வாடாவைதான் மைந்தனக் கருளி கோடாயுதத்தால் கொடுவினை கழிந்து ஒட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதனக் கருளி கருவிகள் ஒழுங்கும் கருத்தினை அறிவித்து இழிவினை தன்னை அறுத்திரடு கழிந்து நரமறு நான்கும் தந்தனக் கருளி மனமறு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக்கதவை அடைப்பதும் காட்டி ஆராதார தங்குஷ நிலையும் பேரா நிறுத்தி பேச்சிறை அறுத்தே இறைவிங்களையும் எழுத்தறிவித்து கடையில் சிறுமணி கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டியதுவனின் நாந்தெழி பாபின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசைவை விண்டழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றடுகனடை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கும் குமுதசுகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் இரட்டு நிலையும் உளச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகதூரமும் சதுர்முகச்சுக்கும் என் முகமாயிருந்தனக்கருளி புரியட்டகாயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையும் பேசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருட்டி முத்தி இனிதரக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தீக்கியே எந்த சிந்தை தெளிவித்து இருள்வழி இரண்டில் ஒன்றில் என்னை அருள் தரும் ஆனந்த தாழ்த்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தின் உள்ளே சாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிக்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்பிள்ளே காட்டி விடவும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்ட குலாத்தவன் கூட்டி அஞ்ச கருத்தின் அம்பொருள் தன்மை நெஞ்ச கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகர் விரைகளல் சரணே. முத்தாகராத மோதகம் சதா விமுச்சி சாதகம் கலாதராவ சம்சகம் விலாசிலோக ரட்சகம் அநாயகை கநாயகம் விநாசிதே பஜைத்தகம் ஆசுபாசநாசகம் நமாமிதம் விநாயகம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவதம் கை காதலால் கூப்புவதம் கை. கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய். கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய். மனமொழி மெய்ஞாலே தினம் உன்னை துதிக்க மனமொழி மெய்ஞாலே தினம் உன்னை துதிக்க மங்கள இசை எந்தன் நாவினில் உதிக்க மங்கள இசை எந்தன் நாவினில் உதிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய். ஏழீஸ்வரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கி ஓட. ஏழீஸ்வரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கி ஓட. தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட, தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட, தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட, கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியம் மணி என கணீ நன்றோடிக்க, தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணி என கணீரென்றோடிக்க, ஊத்துக நல்லிசை உள்ளம் கழிக்க, ஊத்துக நல்லிசை உள்ளம் கழிக்க, உண்மை ஞானம் செல்வம் கொடிக்க, உண்மை ஞானம் செல்வம் கொடிக்க, கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிக்கும் மன்னிக்கும் நாதனுமாய் தன்மையினால் கண்ணில் பணிவில் கனிந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம், குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றாய். உமாபதியே உலகம் என்றாய். ஒரு சூட்டினிலே வலமும் வந்தாய். உமாபதியே உலகம் என்றாய். ஒரு சூட்டினிலே வலமும் வந்தாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.